போடு இனி கேள்வி கேட்ப நிருபரை அலற வைத்த nainarnagendran வீடியோ படு வைரல். தமிழ்நாட்டில் ஊடகங்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்தி வருகிறது திமுக. எப்போதெல்லாம் ஆட்சிக்கு அவப்பெயர் வருகின்றதோ அப்போதெல்லாம் அதை மடைமாற்ற இந்த பத்திரிகையாளர்களை பயன்படுத்துகின்றது. மேலும் கட்சிகளுக்கென்று சொந்தமாக ஒரு டிவி சேனல், ஒரு நியூஸ் பேப்பர் வைத்துள்ளனர். ஒரு கட்சியை அதிலிருக்கக்கூடியவர்களை டார்கெட் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழகத்தில் பல ஆண்டுகளாக நடந்து வருகின்றது. குறிப்பாக திமுகவை சார்ந்த ஊடகங்களின் எண்ணிக்கை இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக உள்ளது. தகவல் மற்றும் மக்கள் தொடர்புத்துறை என்ற அமைப்புதான் அரசின் விளம்பரத்துக்கு எவ்வளவு பட்ஜெட் என்பதை முடிவு செய்வார்கள். எந்த ஊடகங்கள் தங்களை சார்ந்து செய்திகளை வெளியிடுகிறது, எந்த ஊடகங்களை தங்களை சார்ந்து செய்திகளை வெளியிடவில்லை என்பதை பார்த்து விளம்பரங்களுக்கான நிதி ஒதுக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு உள்ளது. செய்தி நிறுவனங்களுக்கான விளம்பர பட்ஜெட்டை திமுக ஒரு கருவியாக பயன்படுத்தி ஜேர்னலிசத்தை கட்டுப்படுத்துகின்றனர் என பாஜக தலைவர் Annamalai கூறினார். இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருந்த கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி தாம்பரம் ரயில் நிலையத்தில் உரிய ஆவணங்களின்றி கொண்டுவரப்பட்ட நான்கு கோடி ரூபாய் பணத்தை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். மேலும் அந்த பணத்தை கொண்டு சென்ற சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய மூவரையும் கைது செய்த அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இந்த விவகாரத்தில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரனுக்கு தொடர்பு இருப்பதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் நேற்று காலை சிபிசிஐடி விசாரணைக்கு அவர் ஆஜரானார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட இடங்களில் சோதனை செய்யப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். இது மட்டுமல்லாது நயினார் நாகேந்திரனை தொடர்ந்து அவரது மகன் பாலாஜியும் ஆஜரானார். அவர்கள் அளிக்கும் பதில்கள் எழுத்துப்பூர்வமாகவும் வீடியோவாகவும் பதிவு செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ரயிலில் பிடிபட்ட நான்கு கோடி ரூபாய்க்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என பாஜக எம்எல்ஏ nainarnagendran தெரிவித்துள்ளார். அப்போது kumutham பத்திரிகை செய்தியாளர் நயினார் நாகேந்திரனிடம் உங்களிடம் வேலை செய்யும் ஊழியர்தான் இதில் பிடிபட்டுள்ளார்கள் என கூறினார். அதற்கு nainarnagendran நீங்கள் எந்த பத்திரிகை நிருபர் என கேட்டார். அதற்கு kumutham என சொல்லிய நிலையில் kumutham ஓனருக்கு தெரியாமல் நீங்கள் இந்த வேலையை தவிர வேறு தவறான வேலையில் ஈடுபட்டிருந்தால் உங்கள் ஓனர் பொறுப்பாக முடியுமா என கேள்வியை கேட்டவுடன் வாயடைத்து போனார் அந்த செய்தியாளர்.
சார், உங்களுடைய ஹோட்டலில் பணிபுரியக்கூடிய ஊழியரும் அந்த டைம்ல விசாரிச்சு விசாரணை நடத்தப்பட்டிருக்குது.
நீங்க நீங்க எந்த டிவி?
எல்லாரையும் மொத்தமாக ஒரு சர்க்குலா வந்து kumutham சார்.
kumutham. உங்க ஓனருக்கு தெரியாம இந்த மற்ற வேலையில் ஏதாவது ஒரு வேலையை ஈடுபட்டு இருந்தா உங்க ஓனருக்கு பொறுப்பாக முடியுமா?
இல்ல, விசாரணையை பத்தி இல்ல இல்ல சார், இல்ல சார்,
நான் கேட்கிற கேள்விக்கு kumutham ஓனர் தெரியாம இல்ல இல்ல இந்த நீங்க டியூட்டியை தவிர kumutham ஓனருக்கு தெரியாம நீங்க மற்ற நேரத்தில் ஏதாவது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி ஈடுபட்டா ஓனர் பொறுப்பா?
இல்ல சார், விசா இல்ல சார், விசாரணை
இல்ல ஓனர் பொறுப்பான்னு கேக்குறேன். பொறுப்பு இல்ல.
அவர் தான் பொறுப்பு இல்லைன்ட்டார்.
சார் இல்லை சார்.
Right, okay.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.